பசுபதி தன்னோட மகளுக்கு ஊர் ஃபுல்லாக செம்ம கிராண்டாக அலங்காரம் எல்லாமே பண்ணி தன்னோட மகளுக்கு சிறப்பாகவே சொன்ன மாதிரி ரிசப்ஷனை பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைமில் இந்த அன்பும் அஜயும் பேசிக்கிறாங்க. அன்பரசு அவங்க பையன்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பாத்தியாடா உனக்கு கொடைக்கானல் ஃபுல்லாக உன் மாமாவோட சொத்து தான், நீ எவ்வளோ சீக்கிரத்தில் உன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணி இந்த சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி வாங்கிக்கோ, எப்படி இன்னும் கொஞ்ச நாளில் பசுபதி அவரோட பொண்ணுக்கு வந்து சொத்தெல்லாம் மாற்றிடுவார், ஆனால் உன் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உன் பொண்டாட்டி என்ன செய்வானோ தெரியல, அதனால் உன் பொண்டாட்டிக்கு எப்படியெல்லாம் நீ வந்து நடிக்கணுமோ அப்படியெல்லாம் நடித்து உன்னோட பேரில் சொத்தை எழுதி வாங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அறிவுரை கொடுக்குறாரு. அதை கேட்டுட்டு அஜயும், ஆமாப்பா அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன் அவள் கண்டிப்பாக என்னை விட்டு போயிடுவாப்பா, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு அஜயும் அன்புக்கு தப்பாத பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறாரு. ஊ ஊன்னு எல்லாத்தையுமே கேட்டுக்கிறாரு. இந்த மாதிரி நீ அவகிட்ட நல்ல அன்பாக இருக்கிற மாதிரி நடந்துக்கூடா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் நிஜத்துக்குமே அவ மேலே அன்பாக தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அது வந்து அவளுக்கு தெரியணும், இவருக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினச்சா மட்டும்தான் அந்த சொத்தெல்லாம் உனக்கு தருவாள் அப்படிங்கிற மாதிரி இவர் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கு அஜயும் சரிப்பா நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியோட ரூமுக்கு போகிறாரு. போய் ராகினிகிட்ட போயிட்டு பின்னாடி போய் கட்டி பிடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு ராகினி கடுப்பாகிறாங்க. ஏங்க ஏன் அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் கிளம்பிட்டு இருக்கேன் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுகிறாங்க. உடனே அஜய், ஏய் என்ன நான் ஆசையாக வந்து இப்படி பண்ணா நீ இப்படி பண்ணுற, என்ன வர கல்யாணம் ஆகி ஒரு கிஸ் கூட நீ பண்ணலை, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்ல, அது எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ என்னை விரும்பி தானே கல்யாணம் பண்ண, ஏன் அப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு கேட்க, நான் எங்கே உன்னைய விரும்பி கல்யாணம் பண்ணிட்டேன், நானே காவேரியை பழி தீர்க்கணும்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் உங்களை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போ என்ன நீங்கள் என்னை கட்டி பிடிக்கணுமா, கட்டி பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போ ராகினி, நான் ரொம்ப மூட் அவுட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசையாக வந்தேன், நீ இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சே சே அப்படிலாம் இல்லை, ஐயோ இவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினச்சி ராகினி யோசிச்சுட்டேன், அப்படிலாம் இல்லை, நான் வந்து வேறு யோசனையில் இருந்தேன், அப்படி என்ன யோசனை உனக்கு இன்னைக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, உடனே இந்த ராகினி, இல்லை இந்த காவேரி வந்து ரிசப்ஷனுக்கு வந்திருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும், அவளை நல்லாவே வந்து நம்ம கோவம் ஏற்றி பார்த்துருக்கலாம், ஆனால் அவள் இப்படி தப்பிச்சிட்டாளே, அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சரி நம்ம எப்படியும் சென்னைக்கு போயிடுவோம்ல, அதுக்கப்புறம் அவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஜய், என்ன இவ எப்போ பார்த்தாலும் காவேரி காவேரின்னு காவேரியோட தான் அவள் வாழ்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா, இவளை வந்து ஒன்றுத்துக்கும் சரிப்பட்டு வரமாட்டா போலயே, இவளுக்கு எப்படியாவது இது பண்ணி ஒரு குழந்தைய நம்ம இது பண்ணிட்டோம்னா பிறந்துருச்சுன்னா ராகினிக்கு நம்ம சொல்கிறது தான் அவள் கேட்பா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வழியே இருக்காது போலயே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் நினைக்கிறாரு. ஆனால் ராகினி என்ன பேசாமல் நிற்கிறீங்கன்னு கேட்க, இல்லை நீ எப்போ பார்த்தாலும் ஏன் அவளையே யோசிச்சுட்டு இருக்க, ஆ காவேரி அவங்க எப்படியும் போயிட்டு போகிறாங்க, அவங்க அவங்க ஃப விஜயோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அது மாதிரி நீ என் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்கு தோணாதா அப்படின்னு கேட்க, ஆ அதெல்லாம் கரெக்டு தான், நான் உங்களோட சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன். ஆனால் காவேரியை வந்து வெறுப்பேற்றி பார்க்குறதுல தான் எனக்கு முழு சந்தோஷமும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஒத்துழைப்பீங்கல்ல அப்படின்னு கேட்க, உடனே அஜயும் நான் மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு வேறு ஏதாவது சொல்லுவான்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக ராகினி நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டு தான், வீட்டுக்கு போனோன்னு பாரு காவேரி அண்ணியை எப்படியெல்லாம் பண்ண போகிறோன்னு. என்ன சொல்கிறீங்க காவேரி அண்ணியா, இனிமேல் அவளை அண்ணி கிண்ணின்னு சொன்னீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி, ஐயம்மா கோவப்படாதம்மா, இனிமேல் நான் அப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. அதுக்கு ராகினியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பசுபதி அங்கேருந்து வர்றாரு. ஆனால் இந்த பசுபதி வர்றதை நம்ம அஜய் நோட் பண்ணிவிட்டு, என்ன நீ சாரி வந்து இப்படி கட்டியிருக்க, இதெல்லாம் யார் எடுத்து விடுவா அப்படின்னு கீழே குனிஞ்சு மடிப்பெல்லாம் எடுத்து விட்றாரு. அதை எடுத்து விட்றத நம்ம பசுபதி வெளியே நின்று பார்த்துட்டு, பரவாயில்ல அஜய் வந்து நல்லா தான் வச்சுக்கிறாரு ராகினியை, இனிமேல் நம்ம கவலைப்பட தேவையே இல்லை அம்மாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அஜயை பார்த்து, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் வந்து என் பொண்ணை இவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ள. என் பொண்ணை இதே மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நான் உங்கள் கையில் என் பொண்ணை ஒப்படைச்சிட்டேன், இனிமேல் அவள் கண்ணில் இருந்து கண்ணீர் துளியை நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, உடனே அஜய், மாமா என்ன சொல்கிறீங்க, இனிமேல் வந்து ராகினி தான் என்னோடய சொத்து, எனக்கு எல்லாமே, நான் அவளை நல்லாவே பார்த்துக்கிறவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, உடனே பசுபதி வந்து அஜயை கட்டுப்பிடிக்கிறாங்க. உடனே அஜய் நினைக்கிறாரு, இது எல்லாமே ஆக்டிங் தான், நீ என்னைக்கு சொத்தை எழுதி தரையோ அன்னைக்கு பாரு நான் இவளை வந்து என்னை மதிக்காமே நடந்துக்கிறா, இவளை நான் என்ன பண்ண போகிறேன்னு அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் மனசுக்குள்ளே நினைக்க, உடனே பசுபதி சொல்கிறாரு, அம்மா ரிசப்ஷனுக்கு டைம் ஆச்சு வாரியா இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே ரெண்டு பேரும் போய் ரிசப்ஷனில் நிற்கிறாங்க. அஜய் வந்து ரொம்பவே ரிசப்ஷனில் நடித்து குமிக்கிறாரு. நம்ம ராகினியை ரொம்ப கேர் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாரு. அதை தட்டி விட்றாரு, முகத்தை தொடச்சி விட்றாரு, அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையுமே பசுபதி அப்படியே நெகிழ்ந்து போய் பார்த்துட்ருக்காங்க. ஊரில் உள்ள எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. இனிமேல் நல்ல பையனாக தான் இருக்கான், இந்த பொண்ணுக்கு இத்தனை வாட்டி கல்யாணம் நடந்து நடக்க இருந்து அது ஃபுல்லாக நின்று போயிடுச்சு. ஏன் அவங்க அத்தை பையன் நிதினே வந்து இந்த பொண்ணை கட்டலை. அப்படி இருக்கும்போது இந்த பையன் வந்து பரவாயில்ல நல்லா தான் இருக்கான். அதே டைமில் இந்த ராகினியை வந்து நல்லா தான் பார்த்துக்கிருவான் போல். இங்கே பாரு இப்போவே இந்த ஸ்டேஜில் நின்றுட்டு ராகினியை போட்டு எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, அஜய் தம்பி வந்து ரொம்பவே நல்ல தம்பி, நான் கேள்விப்பட்டேன். சென்னையில் எங்கள் சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவருக்குமே இவ்வளவு நல்ல வசதி தானா, அதே மாதிரி இந்த தம்பியுமே ரொம்ப நல்ல தம்பியாம். இந்த விஜய்ங்கிறவரு அவங்களோட சித்தி பையனா, ஆனால் அப்படி இருக்கும்போது விஜயை விட இந்த பையன் வந்து ரொம்பவே நல்ல பையனா நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ராகினிக்கு வந்து நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்கிறாரு. அது எல்லாத்தையும் பசுபதி கேட்டுட்டு இருந்துட்டு ரொம்பவே அப்படியே பூரிச்சு போகிறாரு. பரவாயில்ல நம்மளோட பொண்ணு நல்லவனை தான் சூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி வந்து ராகினியவும் அஜயவும் ரிசப்ஷன் முடிஞ்ச கையோட வெளியே கூப்பிடுறாரு. வெளியே கூப்பிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். உங்களுக்கு நிறைய சொத்து பத்து இருக்குது, அது எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் நான் என் பொண்ணுக்கு செய்கிறத கண்டிப்பாக செய்யணும் இல்லையா? அதனால தான் நான் இன்றைக்கி இந்த முடிவு எடுத்துட்டேன். நான் வந்து இதை வந்து லேட்டாக தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஊர்க்காரங்க எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்பவே அஜய் தம்பியை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதனால நான் வந்து இன்றைக்கி இந்த முடிவு எடுத்திருக்கேன். அன்பு, நீங்கள் வந்து நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? நான் வந்து என்றைக்குமே இந்த இதை செய்யத்தானே செய்யணும். அதனால தான் இதை நான் சீக்கிரமே இந்த முடிவு எடுத்துட்டேன். என் பையனுக்கு கூட இதுக்கு முழு விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பையனையும் கூப்பிட்றாரு. பையனும் ராகினியை கட்டி பிடிச்சி கங்க்ராஸ் சொல்கிறாங்க. ஆ என்னப்பா ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது, உனக்கும் ராகினிக்கும் இந்த சொத்துல பாதி பாதி பங்குன்னு உனக்கே நல்லாவே தெரியும். அதனால நம்ம இதை பற்றி இன்றைக்கே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம அன்பரசுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. நம்ம அஜய்க்கு போட்டு கொடுத்த பிளானு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது போலயே நினைக்க உடனே ஏன் ஏன் சுமந்தி இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, நம்ம வீட்டில் போய் ரிலாக்ஸாக பேசிக்கலாம்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் இதையெல்லாம் இன்றைக்கே முடிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு என் மருமகனை என்ன ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஏன் இவனை விட வேறு யாரும் என் பொண்ணை இப்படி பார்த்துக்கிற மாட்டாங்க. இனிமேல் எதுக்கு இந்த சொத்தையெல்லாம் எழுதி வைக்க நான் யோசிச்சுட்டு இருக்கணும். டேய் தம்பி, உனக்கும் இதில் எந்த விருப்பமும் இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து அவரோட பையன்கிட்ட கேட்கும்போது, இதில் என்னப்பா இருக்குது, ராகினிக்கு வந்து என் முழு சொ என் சொத்தையும் சேர்த்து கொடுத்தா கூட நான் கவலைப்பட போகிறதில்ல. நம்ம அதுக்கப்புறம் வர்ற காசை வச்சு நம்ம சொத்து வாங்கிடலாங்கிற மாதிரி சொல்ல உடனே அன்பரசுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. இப்படி ஒரு குடும்பத்தை பார்த்ததே இல்லையே, இவனோட சொத்தையும் சேர்த்து எழுதி வச்சிருவாங்க போலயே, அஜய் உனக்கு உடம்பு ஃபுல்லாக மச்சந்தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட அன்பரசு சொல்கிறாரு. உடனே என்ன சம்மந்தி என்னமோ என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை சம்மந்தி இந்த மாதிரி எதுக்கு இப்பயே பண்ணுறீங்கன்னு தான் என் மகன் வந்து சொல்லிட்டு இருக்கான் என்கிட்ட. ஏன் இந்த மாதிரி நாங்கள் என்ன சொத்துக்கு ஆசைப்பட்டா அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணோம், எங்களுக்கு ராகினியை மட்டும் அனுப்பி வைங்க அது போதும் அப்படின்னு சொல்ல உடனே நீங்கள் வந்து பெருந்தன்மையாக அப்படி சொல்லலாம், ஆனால் வந்து நான் செய்கிறத செய்யணும் இல்லையா, இப்படி காவேரி மாதிரி ஒன்று ஒன்றும் ஒன்றும் இல்லாத என் பொண்ணை வளர்க்கலையே. என் பொண்ணு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே எல்லா சொத்தோடையும் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அப்போ தான் அவளுக்கும் பெருமையாக இருக்கும். காவேரி மாதிரி ஒன்றும் இல்லாமல் அவள் வரக்கூடாது. அதனால தான் நான் எல்லாத்தையும் இப்போயே எழுதி வைக்கிறேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போதே ஒரு பணக்கார மருமகளை கூட்டிகிட்டு போனதா உங்களுக்கும் ஃபீல் ஆகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல உடனே உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிடுறாரு. உடனே அன்பரசு அஜய் கிட்ட குசு குசுன்னு சொல்கிறாரு, என்னடா நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகுது போலயே, இவர் என்னன்னா மகன் வீட்டு சொத்தையும் சேர்த்து ராகினிக்கே எழுதி வச்சிருவாரு போலயே. டே அஜய், நீ எங்கேயோ போக போறடா, நீ பாரு விஜயை விட நீ பெரிய ஆளாக வரப்போற, அப்போதான்டா அந்த அப்பனுக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் பட்ட கஷ்டம்லாம் வீணாகவே இல்லை, நீ அப்படியே ராகினியை கெட்டியாக மட்டும் பிடிச்சிக்கோ, மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா எனக்கு இந்த ஒன்று தான்ப்பா புரியலை, ராகினிக்கு வந்து இப்போவே சொத்து எழுதி வைக்க என்னப்பா காரணம்? இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகட்டும் தானேப்பா இவர் சொன்னார். ஆனால் இப்போ என்ன என்ன ஒரு மணி நேரத்துக்குள்ள என்ன நடந்துச்சு இவருக்கு, ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏதோ காரணம் இருக்குப்பான்னு சொல்லும்போது அந்த காரணத்தை நான் சொல்கிறேன் உனக்கு அப்புறமாட்டிக்கு அப்படின்னு சொல்ல உடனே பசுபதி வந்து ஒரு வக்கீலை வந்து ஏற்கனவே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காரு. எல்லா சொத்தையும் ராகினியோட பேருக்கு எழுதி ராகினியோட கையில் கொடுத்துட்றாரு. ஏன்பா இதெல்லாம் இப்போ அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நீ வச்சுக்க, உனக்கு இது எப்படியும் யூஸ் ஆகும், நீயும் மாப்பிள்ளை தம்பியும் சேர்ந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த விஜய் மாதிரி விஜயை விட பெரிய அளவுக்கு நீங்கள் வரணும் சரியா, விஜயை விட பெரிய லெவலில் வந்து காட்டணும், அந்த காவேரி முன்னாடி நீ ஒசந்து நிற்கணுமா, இனிமேல் நீ சின்ன பிள்ளைத்தனமாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பா நான் இப்போ வேலைக்கு போய் என்ன செய்ய போகிறேன், எங்களுக்கு போதுமான சொத்து எல்லாமே இருக்குது, நம்ம எப்போ போகணும் அப்படின்னு சொல்ல உடனே அஜயும் எனக்கு ஏற்ற பொண்டாட்டியாக இருக்கா, வேலைக்கு போகாமையே இந்த சொத்தெல்லாம் வச்சு வீட்டில் படுத்துட்டு ராகினியோட சந்தோஷமாக இருந்து இந்த சொத்தெல்லாம் நம்ம காலியாக்க வேண்டியதுதான், எப்படியும் நம்ம சாகுற வரை இந்த சொத்தை வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இல்லைம்மா உனக்குன்னு ஒரு இது இருக்கணும், அப்போ தான் நீ வந்து உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் போது நீ இது மாதிரி சொத்து எல்லாம் கொடுத்து அவளுக்கு அனுப்ப முடியும் சரியா, நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக வரணும், அப்பா கிட்ட என்ன உதவினாலும் கேளு, சென்னையில் ஒரு ஏதாவது உனக்கு வச்சு தரணுமா நான் உனக்கு வச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன மாப்பிள்ள நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லபடியாக யாரையும் ஏமாற்றி ஏமாற்றிலாம் நீங்கள் பிழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து இந்த அன்பரசு ஆமாம் ஆமாம் அதை இவர் சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் இந்த கொடைக்கானலில் விசாரிச்சுட்டேன், வாங்கின சொத்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஏமாற்றி வாங்கின சொத்து தான் சொல்லிக்கிறாங்க, இதில் வேற இவர் இப்படி சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொ நினைக்கிறாரு இந்த அன்பரசு. உடனே என்ன சம்மந்தி ஒன்றுமே பேசாமல் நிற்கிறீங்க, இல்லை உங்கள் பொண்ணு மேலே எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கீங்கிறத நான் அப்படியே வியந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரி நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், நான் எல்லாத்தையும் பேக் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பசுபதியும் பார்த்தீங்களா என்னை விட்டு என் பொண்ணு எங்கேயுமே போக மாட்டா, ஆனால் இப்போ சென்னை வரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளம்ப போ போகிறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே பேக் பண்ணி வைக்க போகிறேன்னு போகிறா பாருங்களேன். இதுலேருந்தே தெரியுது அஜய் வந்து எந்த அளவுக்கு என் பொண்ணு நேசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அளந்து விடுறாரு. உடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜய் நினைக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் நான் என்னோட சுண்டு விரல் கூட இன்னும் பட விட மாட்டேறான், இதில் ரொம்பவே நேசிச்சிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் நினைக்க உடனே அப்பனும் பொண்ணும் உள்ளக்க போயிடுறாங்க. இங்கே அன்பரசும் அஜயும் பேசிக்கிறாங்க. டேய் இப்போ நான் ஒரு மணி நேரத்தில் பண்ண பிளான்னால தான் அந்த மாதிரி இன்றைக்கே சொத்து எழுதி வைக்கிறார் இவர், என்னப்பா பிளான் பண்ணேன்னு கேட்கும்போது ஒரு கொடைக்கானலில் ஒரு ஆளுக்கு காசை கொடுத்து இந்த மாதிரி சொல்ல சொன்னேன், இந்த மாதிரி எத்தனை தடவை இந்த பொண்ணுக்கு நிச்சயம் நடந்து கல்யாணம் மரம் வந்து நின்று நின்று போயிருக்கு, ஆனால் இந்த பொண்ணு இந்த பையன் வந்து ரொம்பவே நல்ல பையனாக தான் இருப்பான் போல், அதே மாதிரி நான் சென்னையில் எனக்கு சொந்தக்காரவங்க இருக்காங்க, நான் விசாரித்து பார்த்தேன், இந்த மாதிரி இந்த பையன் ரொம்பவே தங்கமான பையனாம், அதே மாதிரி ராகினியை வந்து இப்பயும் நல்லா பார்த்துக்கிற மாதிரி தான் தெரியுது, அது மாதிரி நல்லாவே பார்த்துக்குவான்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பசுபதி கொடுத்து வச்சவர் தான், அந்த ராகினி பொண்ணுக்கு இத்தனை தடவை கல்யாணம் நின்று போனது இந்த பொண்ணு அந்த பையனோட கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை தடவை நின்று போயிருக்கு, அது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தவரை பேச சொல்லி நடிக்க சொன்னேன். அதே மாதிரி அவரும் எக்ஸ்ட்ரா இன்னும் பல பிட்டிங்லாம் போட்டு அந்த பெரியவர் பேசி நடிச்சு விட்டு போயிட்டாரு. அதை இந்த பசுபதி காதில் கேட்குற மாதிரி நடிக்க சொன்னேன். பசுபதி பக்கத்துலேயே போய் நின்றுட்டு இந்த மாதிரி சொல்லவும் பசுபதிக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சி போச்சு. நீ வேற ஸ்டேஜில் நின்று ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் வேறு கொடுத்துட்டு இருந்தியா, இந்த மாதிரி ராகினியை துடைக்கிறதும் இது பண்ணுறதும் அவளுக்கு அதை எடுத்து விடுறதும் அப்படியே பண்ணவும் பசுபதி அதை நோட் பண்ணிவிட்டு இன்றைக்கே இந்த வேலையை முடிச்சிடும்னு நினச்சிட்டாரு போல். இந்த அப்பனால தான் உனக்கு எல்லாமே கிடச்சிருக்குடா, இந்த அப்பனை கை விட்டுறாத நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன டாடி இப்படி பேசிகிட்டு இருக்க, கண்டிப்பாக நீ வந்து நான் எங்கே போனாலும் உன்னை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். அம்மா வந்து எப்படியும் நம்மளோட வரமாட்டாங்க, அம்மா போனால் போயிட்டு போகுது, அந்த விஜயை கட்டிட்டு அழுவட்டும், நீ வந்துடு டாடி எங்களோட அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்ல உடனே என் பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இனிமே தான் இருக்குது இந்த ராகினிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எப்படி இவங்க ஆக போகிறாங்கன்னே தெரியலை. கண்டிப்பாக அஜயவும் இந்த அன்பரசையும் ஒரு வழி பண்ண போகிறாங்க. அதையும் தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே.